ஏங்க
எப்படி இருக்கு இந்த கடை?
எல்லா வீடியோவும் பார்க்கணும் அவங்க வரும் தெரிஞ்சோ அவர்
பார்க்க கதை கதையும் இருக்குது.
கண்டிப்பாக அதாவது எங்களோட நண்பன் ஆர் ஃபோர் பிளாக்கை பார்த்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
Tamil பேசும் மனிதர்களுக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காலையில் சந்திக்கல வந்து சந்தோஷம். ஆல்ரெடி வந்து லாஸ்ட் வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. அண்ணாவோட வந்து டெய்லி ஃபேஷன் கடைக்கு வந்து நே நேற்றைய தினம் வந்து வருகை தந்து அதுக்குரிய பர்ச்சேசிங்லாம் வந்து நாங்கள் முடிஞ்சாச்சு. பர்ச்சேசிங் வந்து இன்றைக்கு பண்ணணுமன்றதுக்காக வந்து சில உடுப்புகள் வந்து செலக்ட் பண்ணி வச்சிருக்கோம். அதையும் வந்து வாங்கிக் கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் நேற்றைய காணொலியை வந்து பார்க்காதாக்கள் வந்து அதை பார்த்துக்கொள்ளுங்க. அதன் தொடர்ச்சியாக தான் வந்து இந்த காணொலி வந்து இருக்க போகுது. இன்றைய தினம் வந்து அண்ணாவுடைய கடை ஓப்பனிங்குக்கு வந்து நாங்கள் வந்திருக்கோம். வீடியோஸ் எல்லாம் எடுத்து முடிஞ்சாச்சு. தொடர்ச்சியாக வந்து காணொலி எல்லாம் வந்து காணொலியை வந்து தொடர்ச்சியாக வந்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு பாருங்கள். அப்போ தான் ரெகுலராக நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரியும். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம்.
எல்லாரும் வாங்க.
<laughs> வீடியோலாம் கேமரா மட்டும் தான் தெரியுது. ஏங்க ஏங்க முதல்ல குளிங்க.
அவரும் தெரிஞ்சோ அவர் இந்த பக்கத்து ஊர் தானே, ஆனால் பிரதான அவர் தெரிஞ்சிருக்கு எங்களை.
அண்ணா என்னம்மா எங்களை இதெல்லாம் பார்க்குறீங்களா வீடியோ எல்லாம்?
ஓ, உங்களோட வீடியோ நல்லா நல்லா இருக்கு.
என்னம்மா
நல்லா இருக்கும்.
இன்ட்ரெஸ்டிங்காக போகுதா?
ஓ, நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக போகுது. இங்கே வந்திருக்கிறீங்க, சந்தோஷம். நேராக காணும் உன்னாச்சு நான் உங்களை
சந்தோஷம்.
எல்லா வீடியோவும் பார்க்குறேன் உங்கள்கிட்ட.
அம்பாறையிலேருந்து பிடிச்சிங்கன்னா அப்படியே போயிட்டு மீனவரம் மல்வத்தை சரியா
என்னன்னா இங்கே
மல்வத்தை வளர்த்தப்பட்டி சரியா வளர்த்தப்பட்டி மற்ற நெல்லிக்கட்டி வடிவான வடிவான
நல்ல இடம் அது நல்ல இடம்.
நாங்கள் என்ன கொமெண்ட்ஸில் சொல்லுவாங்க பார்க்குறது அப்படியே.
அன்பு வெள்ளத்தில் நிறைஞ்சு கொண்டிருக்கிற அந்த கடையை பாருங்க. எல்லாம் ஜூட்டி பாளையும் அவருடைய சொந்தங்களாலே நிறைஞ்சிருக்கு இந்த அன்பு வெள்ளம்.
பயப்பட போகிறான் படிய.
ரொம்ப சந்தோஷம். அதை சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை.
இப்போ இன்றைக்கு திறப்பு விழாக்கு மலிவு விற்பனைகளை பற்றி சொல்லுங்களேன், விலைகள் என்ன மாதிரி?
விலைகள் வந்து இங்கே அடிச்சிருக்கிற விலையிலேருந்து இருபது வீத டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறேன். இது வார ஒரு அஞ்சு நாளைக்கு கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். ஞாயிறு ஞாயிறு மட்டும் இந்த டிஸ்கவுண்ட்டை வந்து கொடுத்துருக்குறேன். வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி வேறு ஒரு ஆஃபர்களும் இருக்குது. என்ன என்ன விட நீங்கள் சங்க வீட்டை கேட்டீங்கன்னா எல்லாம் சொல்லுவா.
சங்க வீட்டை கேளுங்க, சங்க வீட்டை கேளுங்கன்னு சொல்கிறேன்.
சங்க வீட்டை தான் கேட்கணும்.
ஏன் என்னன்னு தான் கேட்கணும்.
விலை கழிவுகளை பற்றி சொல்லுங்க.
ஏன்னா அவர் இல்லை, நான் தான் கூடுதலாக வந்து இந்த இந்த இதெல்லாம் பார்த்தது. ஏன்னா அவர் வந்து உடுப்பு செலெக்ஷனுக்காக போயிட்டார். இங்கே இந்தியாவுக்கு போய் போனபடியாக நான் தான் வந்து எல்லாம் வந்து கூடுதலாக வந்து பார்த்தேன்.
கதை கதையும் இருக்குது.
இல்லை இல்லை இல்லை, அது நேற்று வந்து நாங்கள் ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுத்தது. அப்போ
எப்படி இருக்கு இந்த கடை?
கடை வந்து வரல இல்லை. ஏன்னா நேற்றே வந்து பார்த்தோம் நாங்கள் இங்கே வந்து மற்ற கடைகளோட ஒப்படக்குள்ள வந்து விலையெல்லாம் வந்து சரியான சீப்பாக இருக்குது. குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா வந்து உண்மையிலே நல்ல வேறு லெவல் குவாலிட்டியாக இருக்குது. கட்டாயம் வந்து வாங்க. வெள்ளிக்கிழமை மட்டும் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் வர கொடுக்குறாங்க. ஆல்ரெடி நாங்களும் பர்ச்சேசிங் முடிச்சாச்சு. அப்போ வந்து அண்ணாட யூடியூப் சேனல் பார்க்குறாங்க வந்து அண்ணாட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அது என்னது சொல்கிறேன்னா, அப்படி நீங்கள் எனக்கு சொன்னீங்கன்னா உங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ்
அதுக்குரிய கடின வேலை போட்டீங்கன்னு சொன்னா
நன்றி. கட்டாயம் கட்டாயம்.
அதுதான் யூடியூப் பயங்கர கண்டிஷன்ஸ் போட்டுருக்கு.
ஓ பார்த்தேன். ஓகே, நன்றி நன்றி, சந்திப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஒரு சின்ன பர்ச்சேசிங் செய்வோம் எங்களோட ஆர்வ வ்ளாக் எங்களோட டீமுக்கு. சரியா? ஓகே. அக்கா, என்னம்மா எங்களோட இந்த டிஷர்ட் எங்கே தாரீங்களா? அந்த நீல கலர் எடுத்து வச்சுட்டு வந்தேன். கவுண்டர் இல்லையா? நாங்கள் நேற்று ஒரு டிஷர்ட் வந்து நாங்கள் அஞ்சு பேருக்கு எங்களோட செட்டுக்கு எடுத்து வச்சுட்டு வந்தோம் நாங்கள். இந்த ப்ளூ கலர் டிஷர்ட். Okay, எங்களோட கவுண்டரில் இருக்குதான், ரெடியாக இருக்குது. நாங்கள் அதில் எடுப்போம். என்ன?
வணக்கம். Tamil bro பண்ணிருக்கீங்க. ஆல்ரெடி உங்களை மீட் பண்ணிருக்கேன் கனகபுரம் துயிலும் இல்லம்.
ஆ
லாஸ்ட்டாக வந்து மாவீரர் தினத்துக்கு வந்த நேரம் போன வருஷம்.
போன வருஷம்
அதாவது நீங்கள் வந்து நடைபவனி எல்லாம் முடிச்சுட்டு வந்த டைமில் வந்து நீங்களுமே வந்து இந்த ஃபீல்டுக்குள்ளேயும் இப்போ இறங்கிட்டீங்க.
முடிச்சிட்டு வந்த டைம் இல்லை. ம்
எனக்கு உண்மையில் வர கிடைக்கல அந்த டைமில் வந்து. இப்போ எப்படி கடை வந்து ஓகே வரைக்குதா உங்களுக்கு?
நல்லபடியாக போய் கொண்டிருக்கு, சந்தோஷம்.
நல்லா போய் கொண்டு உங்களோட ரெண்டாவது பிரான்ச்சும் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்க ட்ரிங்கோவில் வந்து.
ம்
அடுத்தது மூணாவது பிரான்ச்சு மட்டக்களப்பு பக்கம் ஏதாவது ஐடியா இருக்கு? நான் வந்து மட்டக்களப்பு யோசிப்போம், கொஞ்சம் காலம் போகட்டும்.
மட்டக்களப்பா யோசிப்போம், கொஞ்சம் காலம் போகட்டும். ஏன்டா இப்போ டக்குண்டு எல்லாம் ஆரம்பிச்சா கஷ்டமாக போயிடும்.
இப்போ உடுப்பு கடையோட யூடியூப் செய்கிறது கஷ்டமாக இருக்கா இல்லாட்டி ஓகேவா போகுதா?
சரியா பதினோரு நாளுக்கு பிறகு நேற்று ஒரு வீடியோ ஓட்டுனேன்.
வீடியோ போடுறீங்க, ஓகே. அப்போ உங்களோட பார்வையாளர்களை வந்து நம்மளோட ஆர் ஃபோர் பிளாக்கை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னீங்கன்னா நம்மளுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும்.
கண் கண்டிப்பாக அதாவது எங்களோட நண்பன் ஆர் ஃபோர் பிளாக்கை பார்த்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. என்ன மாதிரி இருக்கு எங்களோட உறவுகள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
Tamil ப்ரோஸ் உங்களோட உறவுகள். நம்ம வந்து கிளிநொச்சியில் ஒர்க் பண்ணுறோம்.
மட்டக்களப்புலேருந்து வந்துருக்கீங்க என்ன? ஆ
அப்போ கிளிநொச்சியிலேருந்து வந்து நேற்று வந்த நான் வந்து இங்கே எல்லாம் சுற்றி எல்லாம் வீடியோலாம் எடுத்தது ரெண்டு திறப்புள்ளாக வந்தது.
சந்தோஷம். ஆ ஆ ஓகே ஓகே, சந்தோஷமே வந்தது.
நல்ல சந்தோஷம். ஓகே, சந்திப்போம் ப்ரோ. போதானா வலிக்கிறதானா?
ஆ ஓ நான் வலிக்கிறேன், நான் கடைக்கு.
ஓகே ஓகே, சரி நன்றி.
சரி, நான் வந்தோடனே ரெண்டு கலர் தான் நோட் பண்ணது, ரெண்டு ஒரே மாதிரி போட்டிருக்கு.
ஆ
வந்து நேற்று எடுத்தோம்.
ஆ ஆ அது
நேற்று வந்து அண்ணாவோட
நேற்று ஆ இல்லை
அதுதான் இங்கே பார்த்து என்னடா. ஆ ஆ
ஆ நேற்று வந்து அண்ணாவோட எல்லாம் எடுத்தபடியா
ஆட்கள் இன்றைக்கு கூட தானே, அப்போ கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுற கூடான்னு சொல்லி போட்டு அப்படி வந்துது.
ஆ
அப்போ இன்றைக்கு பார்த்தா ஃபுல்லாகவே யூடியூபர்ஸ் மயமாக தான் இருக்குது.
இல்லை, எங்களுக்கு தெரியும், இதான் நடக்கும்னு தெரியும்.
ஆ
ஒரு
அதால் நேற்றே வந்து எடுத்து எல்லா வீடியோ.
ம்
இன்றைக்கு உங்கள் எல்லாரோடையும் ஒரு சின்ன ஒரு கதைச்சி ஒரு இது ஒன்று பண்ணுவோம் சார்.
அப்படி
ஓகே, நன்றியா.
சந்தோஷமா?
தொடர்ந்து காணொலிகள் போடுங்க, பாப்போம்.
ஓகே, நன்றி.
நன்றி.
என்னையா?
வன்னி வ்ளாக் கிளிநொச்சியில் ஒர்க் பண்ணுறேன் நான். உங்களுக்கு ஒரு கொமௌண்ட் ஒன்று போட்டேன் நான் உங்களை சந்திக்கிறதுக்குன்னு சொல்லி. ஓகே பண்ணி ஹண்ட்ரட் கே சப்ஸ்கிரைபர்ஸ் எடுத்ததுக்கு வந்து வாழ்த்துக்கள்.
ஃபேஸ்புக்லையோ யூடியூப்லையோ? நன்றி நன்றி.
முதலாவது யூடியூப்பில் போட்டேன் நான் உங்களுக்கு ஒரு பரிசு ஒன்று காத்திருக்குது, உங்களை மீட் பண்ணுறதுக்கு ஆவலாக இருக்கேன்னு சொல்லி போட்டேன்.
வாசிச்சேன் நான், வாசிச்சேன் நான்.
நீங்கள் ரிப்ளை பண்ண நீங்கள் ஒரு ரெடி பண்ணி வச்சிருக்கேன் ஒரு கிஃப்ட் ஒன்று உங்களுக்கு ரெடி ஆகிட்டு. அப்போ நீங்கள் எதிர்பார்க்கல நீங்கள் வருவீங்கன்னு சொல்லி சொல்லி இவர் நம்மளோட சேர்ந்து பயணிக்கிற ஆள் தான்.
ஆ ஆ
நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு ஆர் ஃபோர் பிளாக் சொல்லி ஒரு யூடியூப் சேனல். அப்போ உங்களோட சேர்ந்து ஒரு நாளைக்கு நாங்கள் ரெண்டு பேரும் வந்து ஒரு சமையல் ஒன்று போட்டு ஒரு இது செய்கிற மாதிரி ஒரு ஆசை உண்டு.
கட்டாயம், கண்டிப்பா கண்டிப்பா செய்யலாம்.
அப்போ அப்படியே உங்களோட ஹண்ட்ரட் கே வந்து உங்களுக்கு ஒரு விஷ் ஒன்று பண்ணுற மாதிரி ஒரு பிளான் ஒன்று இருக்குது. ஒரு டேட் உண்டு நீங்கள் சொன்னீங்க நம்பர் எடுத்து நான் சேனலில் இருந்து அது ஒர்க் ஆகும் தானே?
ஆ ஆ சரி. ஆ நீங்கள் அடி. ஓ ஓகே ஆமாம்.
ஓகே. நான் வந்து நீங்கள் பறந்தனா நான் கணவரம் துயிலும் இல்லம் அதுக்கிட்ட நான் இருக்கிறது.
ஓ பரந்து. ஓ
எப்போனாலும் பிரச்சனை இல்லை, இனி ஃப்ரீ தான். அப்போ ஒரு நாளைக்கு சந்திப்போம்.
ஆனா ஹண்ட்ரட் கே சப்ஸ்கிரைபருக்கு வந்து நாங்களே ஒரு செலிப்ரேஷன் செய்யல. அவர் வந்து செய்திருக்கிறார் தானே, ஏதோ சின்ன அரேஞ்ச் பண்ணியிருக்கிறான்னு சொன்னா சந்தோஷம் எங்களுக்கு.
இல்லை ஏன்னா இப்போ என்ன காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து யூடியூப்பில் நிறைய பேருக்கு வந்து நெகட்டிவ் ஒன்று இருக்குது.
ஓ
ஆனால் உங்களுக்கு சரியான மாதிரி குறைவு. அது அப்பாவுமே சொல்லுவார், எங்களோட அப்பா வந்து கிளிநொச்சியில் கண்ட்ராக்ட் செய்வார், அதெல்லாம் அவரோட சேர்ந்து செஞ்சு கொண்டு வராங்க. அப்பாவுமே சொல்லுவார், இப்போ நிறைய அந்த யூடியூபர் இஷ்யூ வந்த டைம்லையும் கூட இவங்கள் வந்து ஒரு அல்லு தொழிலாளர்கள், யார் எதுக்குமே போகிறதும் இல்லை. ஒருத்தர் அந்த உங்களுக்கு வர கொமெண்ட்ஸும் வந்து கூட வந்து பாசிட்டிவான கொமெண்ட்ஸ்.
ம்
அப்படி இருக்கிற டைமில் நிறைய கஷ்டப்பட்டுருப்பீங்க. நம்ம அதெல்லாம் தனியாக ஒரு வீடியோவை நம்ம கதைச்சி எல்லாம் செஞ்சு செய்யக்கூடிய மாதிரி செய்வோம். அப்படி இருந்து நீங்கள் வந்துருக்கீங்கன்னு சொல்லி சொல்ல வாழ்த்துக்கள். இப்போ நாங்கள் வந்து ஸ்டார்டிங், அப்போ எங்களுக்கெல்லாம் நீங்கள் ஒரு இது மாதிரி அப்போ அந்த ஒரு காரணத்துக்காக தான் இங்கே வந்தது.
அதுதான்.
அண்ணாவை சந்திச்சு ஒரு இது ஒன்று எடுக்கணும்.
ஓ
நேற்றே வந்து எல்லாம் கதைச்சிட்டு வீடியோ வந்து எடுத்தாச்சு. உங்களை கட்டாயம் சந்திக்கணும். நான் அங்கேயே இருக்கேன் கிளிநொச்சியில் வருஷ கணக்கா, உங்களை சந்திக்க முடியல தானே.
கண்டிப்பா கண்டிப்பா. ஓ
இப்போ எனக்கு ஒரு டேட் உண்டு, நீங்கள் உங்களுக்கு ஃப்ரீயாக நான் பார்த்துருந்தீங்கடா நம்ம நான் வரும் வருவேன், கால் பண்ணுறேன், நான் பண்ணிட்டு சந்திப்போம்.
ம் கட்டாயம். நீங்க கால் பண்ணுங்க. ஓ உண்மையிலே அண்ணா சொன்னதை கேட்க சந்தோ சந்தோஷமா இருக்குது.
தானா சொல்ல இருக்கு உண்மையிலேயுமே.
அண்ணா அண்ணாவை தம்பியை சொன்னதை கேட்க
அண்ணாவும் தம்பியும் தம்பி
தம்பி தம்பி
சந்தோஷமா இருக்குது.
தம்பியா தான் இருக்கும்.
இப்போ நான் உங்களோட வீடியோஸ் ரெகுலராக பார்க்குறேன். நான் ரெகுலராக நான் எல்லாம் பார்த்துருக்க மாட்டேன்,
ஆ
இல்ல டைம் பிரச்சனை இருக்கு எங்களுக்கு.
பார்க்குறேன். நான் டைம் கிடைக்கிற நேரங்கள் வேலையும் செய்கிறது, யூடியூப்பும் பார்க்குறது.
நாங்களே கேட்டா எங்களை நாங்களே பார்த்துக்க மாட்டோம்.
அப்போ கொஞ்சம் பார்க்குறேன் நான் நான் கிடைக்கிற டைமில் அப்டேட் இருக்குது உங்களோட இதை பற்றி.
பாக்குறதுக்கு.
அப்போ அதால் ஒரு நாளைக்கு கட்டாயம் சந்திப்போம்.
கட்டாயம் கட்டாயம்
நீங்களும் பிஸியாக இருப்பீங்க, வீடியோ எடுங்க, அப்புறம் பார்ப்போம்.
கட்டாயமா.
என்னக்கா? சரி சரி.
நன்றி.
ஓகே, வந்து இப்போ வந்து பர்ச்சேசிங் முடிஞ்சுது. ரெக்னோ ஒரு செட் உடுப்பு வந்து வாங்கியிருக்கோம் எல்லாருக்கும், எங்களோட ஸ்குவாட்டுக்கு அப்படியே சேர்த்து. எத்தனை எடுத்தீங்க?
உங்களோட ஸ்குவாட்டுக்கும் உங்களோட ஸ்குவாட்டுட்ட
ரெண்டு. ஒய்ஃபுக்கும் மருமகள் எங்களுடைய செல்ல பிள்ளை. ஒரே தான் ஒரே தான். ரெக்னோ
சக்சஸ்ஃபுல்
அண்ணன் கண்ணாயிரம் எடுத்து.
கண்ணிதம் எடுத்ததுக்கு ஆஃபர் ஆயிரம் டிஸ்கவுண்டா? அதையும் உடைச்சான் அதையும் உடைச்சான் உடைச்சான். ஓகே, போயிட்டு வரல இல்லை வீடியோ வீடியோ ஓகே, அந்த பர்ச்சேசிங் எல்லாம் முடிஞ்சாச்சா?
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
நான் போயிட்டு வரேன்.
திறப்பு விழாக்கு நீங்கள் வந்து கலந்து சிறப்பித்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிகள்.
நன்றி நன்றி.
நான் எப்பவுமே கடமைப்பட்டிருக்கிறேன்.
இல்லை இல்லை அப்படி இல்லை
நீங்கள் எப்போ இருந்தாலும் நான் மட்டக்களப்பு வரைக்க, கிளிநொச்சி வரைக்க சந்திப்பேன் கட்டாயம்.
கட்டாயம் கட்டாயம் நேரத்தோட கிளிநொச்சி வரக்குள்ள கால் பண்ணுங்க. கட்டாயம் மட்டக்களப்பு வரட்டா முன்னுக்கு சொல்லணும். அப்போ அதை கவர் பண்ணி நாங்கள் அங்கே வரலாம்.
அதுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் எடுக்கணும்.
இல்லை அப்போ தான் நாங்கள் கவர் பண்ணி அங்கே வரலாம் லீவுக்கு.
சரி சரி சரி.
ஓகே, நீங்கள் பிஸியாக இருப்பீங்க, அப்புறம் சந்திப்போம்.
ரொம்ப ரொம்ப உண்மையில உங்களோட உங்களோட பரிசுக்குன்னு ரொம்ப நன்றியா.
சரி சரி, நன்றி நன்றி.
ஓகே.